அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்டா, உருளைக்கிழங்கு புலாவ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உருளைக்கிழங்கு புலாவ் செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கிறேன். பட்டை, ஏலக்காய், கிராம்பு, மிளகு ஒரு ஸ்பூனு, ஜீரகம் ஒரு ஸ்பூனு, 2 பச்சை மிளகா, 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கப்பு வெங்காயம் போட்டுக்கிறேன். முந்திரி ஒரு 7-8 பருப்பு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இன்றைக்கி பாஸ்மதி அரிசியில் செய்ய போகிறேன். இதில் வந்து நான் 1க்கு 2 தண்ணி ஊற்றுறேன். ஒரு உலக்கு அரிசி எடுத்தேன், 2 உலக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். நான் அளவு உப்பு போட்டுக்கிறேன். கொதிக்கட்டும். கொதிச்சோன்னா அரிசி போட்டுக்கலாம். தண்ணி கொதிச்சிருச்சு, அரிசி போட்டுக்கிறேன். அரிசி 20 நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். உப்பு கரெக்டாக இருக்காண்டு இந்த ஸ்டேஜில் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு நம்ம இதை மூடி வச்சிடலாம். மூடி வச்சு 2 விசில் விட்டுக்கலாம். ரெடி ஆயிடுச்சு. நெய் 2 ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். இல்லை மல்லி கொஞ்சம், புதினா கொஞ்சம் போட்டுக்கலாம். இது வந்து ஈஸியாக செஞ்சிடலாம். கொஞ்சம் நேரத்தில் பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கெல்லாம் கட்டி கொடுக்குறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள் உங்கள் வீட்டில். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.